ஹரே கிருஷ்ணா. தெய்வ திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 3 பகுதி 1 பராமரிப்பு அத்தியாயம் 5 மைத்ரேயருடனான விதுரரின் உரையாடல்கள் பதம் 13. சா ஸ்ருத்ததானஸ்ய விவர்த்தமானா விரக்திம் அந்யத்ர கரோதி பும்ச. ஹரே வதானஸ்மிருதி நிர்வதஸ்ய சமஸ்த துக்காப்யயம் ஆசுதத்தே. மொழிபெயர்ப்பு. இத்தகைய விஷயங்களை கேட்பதில் இடையறாது ஈடுபட ஆவல் கொண்டுள்ளவருக்கு மற்ற விஷயங்களிலுள்ள அவரது அசிரத்தையை கிருஷ்ணகதை படிப்படியாக அதிகரிக்கச் செய்கிறது. உன்னத ஆனந்தத்தை அடைந்துள்ள பக்தனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்கள் இவ்வாறு இடையறாது சிந்திக்கப்படும் பொழுது அவனது எல்லா துன்பங்களையும் அது தாமதமின்றி அழித்து விடுகிறது. பொருளுரை. ஆன்மீக படியில் கிருஷ்ணகதையும் கிருஷ்ணரும் ஒன்றே என்பதை நாம் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டும். பகவான் பரமசத்தியமாவார். எனவே கிருஷ்ணகதையாக ஏற்றுக்கொள்ளப்படும் பகவானின் நாமம், உருவம், குணம் முதலியவை அவரிலிருந்து வேறுபட்டவை அல்ல என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பகவத்கீதை பகவானாலேயே பேசப்பட்டது என்பதால் அது பகவானுக்கு ஈடானதாகும். உண்மையான பக்தரொருவர் பகவத்கீதையை படிப்பதானது பகவானை நேருக்கு நேராக காண்பதற்கு சமமாகும். ஆனால் பௌதிக அறிஞர்களுக்கு இது சாத்தியமல்ல. கீதையில் பகவானால் சிபாரிசு செய்யப்பட்டபடி அதை பயில்வதால் பகவானின் எல்லா ஆற்றல்களும் அதில் இருப்பதை ஒருவரால் உணர முடியும். முட்டாள்தனமாக கீதைக்கு புதிய அர்த்தம் ஒன்றை கற்பிப்பதால் உன்னத நன்மையை கொண்டு வருவது சாத்தியமல்ல. பகவத்கீதையிலிருந்து தப்பான அர்த்தத்தை பிழிந்தெடுக்க முயல்பவன் கிருஷ்ணகதையை உண்மையாக ஆர்வத்துடன் கேட்பவன் அல்ல. இத்தகைய மனிதன் எவ்வளவு பெரிய அறிஞனாக இருப்பினும் இவனால் கீதையை படிப்பதிலிருந்து எந்த நன்மையையும் அடைய முடியாது. நம்பிக்கையுள்ள பக்தனால் பகவத்கீதையிலிருந்து எல்லா நன்மைகளையும் பெற முடியும். ஏனெனில் பகவானின் சர்வ சக்தியினால் பற்றை அழித்து பௌதிக துன்பங்களை போக்கிவிடும் உன்னத ஆனந்தத்தை அவன் அடைகிறான். விதுரரால் பேசப்பட்ட இப்பதத்தின் பொருளை ஒரு பக்தனால் உண்மை அனுபவத்தின் மூலமாக மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். தூய பகவத் பக்தர் கிருஷ்ணகதையை கேட்டு பகவானின் தாமரை பாதங்களை இடையறாமல் சிந்திப்பதன் வாயிலாக வாழ்வை நன்கு அனுபவிக்கிறார். இத்தகைய ஒரு பக்தருக்கு பௌதிக வாழ்வென்பதே இல்லை. கடல் போன்ற உன்னத ஆனந்தத்தில் திளைத்திருக்கும் பக்தருக்கு மிகவும் பரவலாக பேசப்படும் பிரம்மானந்தம் அற்பமான அத்திப்பழத்தை போன்றதாகும். ஹரே கிருஷ்ணா.